மயிலாடுதுறையில் ரயில்வே மேம்பாலம் என்று சொல்லக்கூடிய சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் மறுசீரமைப்பு பணி காரணமாக அக்டோபர் மூன்று முதல் மூன்று மாதங்களுக்கு போக்குவரத்து மாற்றம் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் காவிரி நகரில் சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் உள்ளது. இது மிகவும் பழமையான பாலமாகும். இப்பாலத்தின் வாகன ஓடுதள பகுதியான பாலத்தின் மேற்பகுதியினை சீரமைப்பு செய்திட போக்குவரத்தினை வேறு சாலையில் மாற்றம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. எனவே கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை வரும் வாகனங்கள் அனைத்தும் மூவலூரிலிருந்து இணைப்பு சாலை வழியாக கல்லணை காவேரிப்பட்டினம் சாலையை அடைந்து மாப்படுகை வழியாக மயிலாடுதுறை வருவதற்கும், மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் கல்லணை காவேரிப்பட்டினம் சாலை வழியாக அஞ்சாறு வார்த்தலையிலிருந்து இணைப்பு சாலை வழியாக குத்தாலம் சென்று கும்பகோணம் சீர்காழி சாலையை அடையலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் பால பராமரிப்பு பணிக்காக மூன்று மாத காலங்கள் போக்குவரத்தினை மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து மாற்றம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைப்படுத்த உள்ளது. இதற்கு பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.